வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா தேசிய நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் கான்ட்ராக்டர்களிடமிருந்து லஞ்ச பணம் பெறுவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நேற்று மாலை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் மேற்கொண்ட திடீர் சோதனையின் போது சுரேஷ் பாபு, மேலாளர் ஹரிகரன், தற்காலிக பணியாளர் சதீஷ், இளநிலை உதவியாளர் அருளானந்தம், அலுவலக கண்காணிப்பாளர் ஆகிய நபர்களிடமிருந்து கணக்கில் வராத பணம் ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்று காலை பரமக்குடி சேதுபதி நகரில் தங்கியிருந்த சுரேஷ் பாபு அறையை சோதனை மேற்கொண்ட போது கணக்கில் வராத பணம் ரூபாய் மூன்று லட்சத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு பணமும் முக்கிய ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட பொதுமக்களுக்கு ராமநாதபுரம் மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட அரசு ஊழியர் யாரும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது இடைத்தரகர்கள் மூலமாகவோ லஞ்சம் கேட்டால் புகார் கொடுக்க முன்வர வேண்டும் எனவும், லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான புகார்களை கொடுக்கும் நபரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ புகார்களை கொடுக்கலாம் என தொடர்பு கைபேசி எண்களையும் கொடுத்துள்ளனர். குறிப்பாக ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு இரண்டு ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது ஏழு, ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு ஒன்பது என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார்களையும் தெரிவிக்கலாம் என அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளனர்.